ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், CSK அணியில் வந்து SAM CURRAN ஆடுறது அப்படிங்கிறது வந்து டவுட்டு. அதேமாதிரி CSK அணியிலேருந்து விலகக்கூடிய ஒரு முடிவில் வந்து SAM CURRAN வந்து இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதற்கான காரணத்தை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாம் கரனுக்கு வந்து பெரிய ஒரு வாழ்க்கை கொடுத்ததே CSK அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து சின்ன பையன் தான், இவர் வந்து பெருசாக எந்த யாருக்குமே வந்து அந்தளவுக்கு வந்து தெரியாது. சிஎஸ்கேல இவர் வந்து எடுத்து இவர் வந்து சிஎஸ்கேல ஆடின பிறகு தான் SAM CURRAN ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு வந்து எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சுது. அதேமாதிரி மற்ற அணிகள் உரிமையாளர்களுடைய பார்வையும் SAM CURRAN மேலே வந்து பட ஆரம்பிச்சுது. சிஎஸ்கேல ஆடிட்டு வெளில போன பிறகு தான் இவரை எடுப்பதற்கு வந்து அதிகமான கோடிகளை வந்து கொட்டி கொடுத்தாங்க. இவர்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பு கூட வந்து வந்துச்சு. ஏன்னா வந்து ஷிகர் தவான்லாம் இன்ஜரியில் இருந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட கேப்டன் பொறுப்பே வந்து கொடுத்தாங்க. ஆனால் அந்த மாதிரி சூழலில் இப்போ இந்த சீசனில் வரப்போகிற சீசனில் இவர் வந்து ஆடுறது வந்து டவுட்டு, இவர் வந்து விலகக்கூடிய ஒரு முடிவில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த வருஷம் IPL வந்து ஒரு நல்ல விஷயம் ஒன்று வந்து நடந்துச்சுங்க. அதாவது ஜென்ரலாக வந்து கடந்த வருஷத்தோட நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது கடந்த வருஷம் வந்து வெளிநாட்டு வீரர்களுக்கு அதிகமான தொகையை வந்து அள்ளி அள்ளி வந்து கொடுத்தாங்க. இது வந்து பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. இப்போ IPL அப்படிங்கிறப்ப நம்ம இந்தியா தான் வந்து நடத்துகிறாங்க. நம்ம virat kohli, தோனி, rohit sharma இந்த மாதிரி நம்ம வீரர்களுக்கு இல்லை நம்ம நாட்டை சேர்ந்த யங் பிளேயர்ஸ்க்கு வந்து அதிகமான சம்பளம் கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து நியாயம். ஆனால் அதை விட்டுட்டு கடந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்க்குக்கு KKR வந்து அப்படியே தூக்கி கொடுத்தாங்க. அதேமாதிரி பேட் கம்மின்ஸுக்கு அதிகமான தொகையை கொடுத்தாங்க, கிளாசனுக்கு அதிகமான தொகையை கொடுத்தாங்க. இந்த மாதிரி வெளிநாட்டு வீரர்களுக்கு தான் வந்து அதிகமான தொகையை வந்து கொடுத்தாங்க. நம்ம பிளேயர்ஸை பெருசாக கண்டுக்கல. பட் இந்த முறை வந்து அதை அப்படியே வந்து மாற்றிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து ஸ்ரேயாஸ் ஐயராக இருக்கட்டும், வெங்கடேஷ் ஐயராக இருக்கட்டும், ரிஷப் பண்டா இருக்கட்டும், KL ராகுலாக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம பிளேயர்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான தொகையை வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தேவையில்லாத பிளேயருக்கெல்லாம் வந்து உள்ளே வந்து விலையை வந்து ஏற்றி விட்ட வேலையையும் வந்து ஓனர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு ஜென்டில்மேன் விளையாட்டு cricket அப்படிம்பாங்க, அந்த மாதிரி ஜென்டில்மேன் ஏலமாலாம் வந்து நடக்கலை. ஏன்னா வந்து உதாரணத்துக்கு இப்போ வந்து வெங்கடேஷ் ஐயரை வந்து பெருசாக மற்ற அணிகளுக்கெல்லாம் தேவை கிடையாது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கோ இல்லை வேறு அணிக்கோ வந்து வெங்கடேஷ் ஐயர் பெருசாக தேவை கிடையாது. ஆனால் அவரை எடுக்கிறதுக்கும் ஏலத்தில் வந்தாங்க, அப்படியே விலை ஏறிக்கிட்டே போணுச்சு. KKR ஒரு கட்டத்தில் 20 கோடிக்கு மேலே இப்போ வந்து வெங்கடேஷ் ஐயருக்கு கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. இதே மாதிரியே SRH மட்டும் கிடையாது, சிஎஸ்கேவும் அதே மாதிரி தான். ஏலத்தொகையை வந்து தேவையில்லாத பிளேயருக்கெல்லாம் உள்ளே வந்து ஏற்றி விட்டாங்க. எல்லா அணிகளுமே அந்த மாதிரி வந்து பண்ணாங்க. அந்த வகையில் சாம் கரனை 2.4 கோடி ரூபாய்க்கு வந்து CSK வந்து ஏலத்தில் வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் சாம் கரனுக்கு இந்த சேலரி அப்படிங்கிறது வந்து கட்டுப்படி ஆகாது, அது வந்து அவருக்கு வந்து திருப்தி அளிக்கலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முன்னாடி சீசனில் வந்து அவர் வந்து பஞ்சாபில் வந்து ஆடினார். அப்போ வந்து அவருக்கு வந்து 18.5 கோடி ரூபாய் வந்து சம்பளம் கொடுத்தாங்க, கேப்டன் பொறுப்பும் வந்து கொடுத்தாங்க. பட் அதை வந்து அவர் சரியாக பயன்படுத்திக்கல. ஒருவேளை பஞ்சாப் வந்து பிளே ஆஃபுக்கெலாம் வந்து அழைச்சிட்டு போயிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக சாம் கரனை ரீட்டைன் பண்ணி வச்சிருப்பாங்க, அதிகமான தொகையை வந்து கொடுத்துருப்பாங்க. பட் பெருசாக அவர் பயன்படுத்திக்கல. அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு சீசனில் 18.5 கோடி, பட் இந்த சீசனில் 2.4 கோடி. அதனால் வந்து இவ்வளோ கம்மியான தொகைக்கு வந்து ஆடுறதுக்கு SAM CURRAN வந்து விரும்பலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வெளிநாட்டு வீரர்கள்லாம் IPL வந்து ஆடுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்பளம் தான். ஒரு இங்கிலாந்து அணிக்காக இல்லை ஒரு ஆஸ்திரேலியா அணிக்காக வந்து 6 மாதம் 7 மாதம் ஒரு பிளேயர் ஆடுறத ஒரு 2 மாதம் ஒரே மாதத்தில் ஐபிஎல் அவங்களுக்கு வந்து கிடச்சிரும். சில cricket வாரியங்கள் ஒரு வருஷத்துக்கு அவங்க கொடுக்குற சம்பளத்தை விட ஐபிஎல்ல அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளம் அதிகமாக இருக்கும். அதனால் மெயினாக பணத்துக்காகவும் வராங்க. அதே மாதிரி ஐபிஎல்ல நல்ல உலகத்தரம் வாய்ந்த பிளேயர்ஸ் ஆடுவாங்க, அதுக்காகவும் வந்து வராங்க. அந்த வகையில் வந்து 2.4 கோடிங்கிறது சாம் கரனுக்கு வந்து திருப்தி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து விலகிறதா இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. நன்றி.